வணக்கம். இன்னைக்கு நம்முடைய Hindu Munnani பேரியக்கத்தினுடைய மாநில செய்தி தொடர்பாளர் திரு இளங்கோவன்ஜி அவர்களும் மாநில செயலாளர் திரு சண்முகம்ஜி அவர்களும் நம்முடைய சில கருத்துக்களை பகிர்ந்துக்க வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு பங்களாதேஷ்ல 6 மாசத்துக்கு மேல தொடர்ந்து பிரச்சனைகள், உள்நாட்டு பிரச்சனைகள் காரணமா இந்துக்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. இந்துக்களினுடைய சொத்துக்கள் அழிக்கப்பட்டு வருகிறது. அந்த நாட்டை உருவாக்கினதே 18,000 இந்தியர்களுடைய விலை மதிப்பற்ற உயிரை கொடுத்து தான் அந்த நாடுன்றது உருவாகி இருக்குது. ஆனா அந்த நாட்டுல இந்துக்கள் தொடர்ந்து தாக்குதலுக்கு உள்ளாகிட்டு வராங்க. நேற்றைக்கு செய்தி, உணவு பஞ்சம் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கிறது என்பதும், அதனால உடனடியா 50,000 டன் அரிசியை வந்து இந்தியா கொடுக்கணும், அதுவும் சலுகை விலையில கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த நாட்டினுடைய ஆட்சியாளர்கள் கேட்டிருக்கிறாங்க. இது சம்பந்தமாகவும் இந்த பங்களாதேஷ் பிரச்சனை இன்னைக்கு அவங்க நம்ம கிட்ட உதவி கேட்கறது, அங்க இருக்கக்கூடிய சூழல் சம்பந்தமா நம்முடைய செய்தி தொடர்பாளர் அவர்கள் அவருடைய கருத்தை சொல்லுவார்.
வணக்கம். நம்ம பங்களாதேஷ் நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியாவினுடைய ஒரு அங்கமாக இருந்தது. அதுக்கு பிறகு இந்த நாடு 1947 நம்ம இந்த விவரம் எல்லாம் நமக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு நினைவுபடுத்துற மாதிரி 1947 இந்திய பாகிஸ்தான் பிரிவினை பொழுது நாங்கள் இந்துக்களோடு சேர்ந்து வாழ முடியாது, முஸ்லீம்கள் தனி நாடு வேணும், முஸ்லீம்கள் என்றைக்கும் இந்துக்களோட சேர்ந்து வாழ முடியாது, இந்துக்கள் முஸ்லிம்களுக்கு நேர் எதிரான ஒரு சித்தாந்தத்தை வழிபாட்டு முறையை கொண்டிருப்பவர்கள், ஆகையினால அவங்களோட சேர்ந்து வாழ முடியாதுன்னு சொல்லி நம்முடைய பாரத நாட்டை இரண்டா பிளந்து வலதுபுறமும் இடதுபுறமும் கிழக்கு மேற்கு பாகிஸ்தான் இப்படி சொல்லி பிரிச்சு ஒரு தனி நாடு ஆனது பிரிக்கப்பட்டது. முஸ்லிம்களுக்காக மதத்தின் பெயரால நாடு பிரிக்கப்பட்டது. ஆகையினால அதுக்கு பிறகு வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு கிழக்கு பாகிஸ்தான் பகுதியில இருக்கக்கூடிய மக்கள், அங்கதான் பெருவாரியான இந்துக்கள் வாழக்கூடிய பகுதியும் கூட அந்த கிழக்கு பாகிஸ்தான் சொல்லக்கூடிய இன்றைய பங்களாதேஷ், அந்த பகுதியில இருக்கக்கூடிய மக்கள் அங்க வந்து இந்த பாகிஸ்தான்ல கிடைக்கக்கூடிய எந்த விதமான வசதிகளையும் இந்த கிழக்கு பாகிஸ்தான்ல இன்றைய பங்களாதேஷ் பகுதியில அங்க வாழக்கூடிய மக்களுக்கு கிடைக்கல. பல்வேறு விதமான விதங்கள்ல அந்த பகுதி மக்கள் துன்புறுத்தப்பட்டார்கள். வேற வழி இல்லாம அந்த பகுதியில மக்கள் வந்து ஒரு கிளர்ச்சியில ஈடுபடுறாங்க. அதுக்கு பிறகு பாரதம் அவங்களுக்கு உதவி பண்ணி அந்த நாட்டை பாகிஸ்தான் கிட்ட இருந்து, அதாவது இன்றைய பாகிஸ்தான் கிட்ட இருந்து சண்டை போட்டு பிரிச்சு அந்த நாட்டை தனி நாடா கொடுத்தது. அப்படி தனி நாடாக அந்த பங்களாதேஷ் நாடு உருவாகிறதுக்கு காரணமாக இருந்தது பாரதம். நீங்க முதல்ல சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 18,000 பேர் இதற்காக போராடி இருக்காங்க. 3500 இராணுவ வீரர்களை இழந்து இந்த பங்களாதேஷ் என்கிற இப்போதைய நாட்டை உருவாக்கி அவங்க கிட்ட ஆட்சியை கொடுத்துருக்கோம். அப்ப நீங்களே தனியா ஆட்சி பண்ணுங்க, உங்களுக்கான நாடு நீங்களே ஆட்சி பண்ணுங்கன்னு சொல்லி நாம தானே சண்டை போட்டோம், நம்ம நாட்டு வீரர்கள் தானே உயிரிழந்தாங்க, ஆகையினால அந்த நாட்டை நாம கைப்பற்றிக்கிட்டு நம்மளோட பகுதியா சேர்த்துக்கல. நீங்க இப்ப உங்களுக்கு தனி நாடு, நீங்க தனியா வந்து அந்த அதுக்கான விஷயங்களை எல்லாம் நீங்களே பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த நாட்டுக்கு, அந்த நாட்டுல நாட்டு மக்களிடம் அந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தது இந்தியா, நம்முடைய நாடு. ஆனா இன்னைக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னா, சுதந்திரம் 1971ல அவங்களுக்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தோம். பிப்ரவரி மாசம் 21ஆம் தேதி அங்க தொடங்கின போராட்டம் 1971 பிப்ரவரி 21 அங்க மிகப்பெரிய போராட்டம் தொடங்குது. ஜூன் மாசம் நம்ம வந்து அந்த நாட்டுக்கு சுதந்திரத்தை போராட்டத்துக்கு 13 நாள் மிக குறுகிய காலகட்டத்துல மிகப்பெரிய வெற்றி பெற்று அந்த இடத்துல அந்த பங்களாதேஷை மீட்டு கொடுத்து அந்த பங்களாதேஷ் மக்கள்கிட்ட நாம அந்த நாட்டை திரும்ப கொடுக்குறோம். கொடுத்தது மட்டும் இல்லாம அன்றிலிருந்து 71ல தொடங்கி இன்று வரை நாம தொடர்ந்து அந்த நாட்டை நம்முடைய செல்ல பிள்ளையாக அந்த பங்களாதேஷை பாரத நாடு பார்க்கிறது. அவங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ, என்னெல்லாம் உதவிகள் தேவையோ, அது பொருளாதாரமாக இருக்கலாம், அந்த நாட்டுக்கு தேவையான பல விளைவிக்க முடியாத பல பொருட்கள் இந்தியாவில இருந்து ஏற்றுமதியாக இருக்கலாம், நம்ம அறிவியல் ரீதியான உதவியாக இருக்கலாம், நாம அந்த நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள்நாட்டு வசதிகளை பெருக்கிறதா இருக்கலாம். இந்த மாதிரி எல்லா விஷயத்திலையும் பாரதம் எதையும் எதிர்பார்க்காம நம்ம நாடானது தொடர்ந்து அவர்களுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்கு. அதுல மருத்துவமா இருக்கலாம். மருத்துவத்துல 2020ல நம்ம கோவிட் உலகம் முழுக்க பாதிக்கப்பட்ட பிறகு பல நாடுகளுக்கு கொடுத்தாலும் கூட நம்முடைய முதல் இது வந்து பங்களாதேஷ்ல இருந்தது, பங்களாதேஷ் மக்களுக்காக கொடுத்தோம். அதே மாதிரி இந்தியாவில இருந்து பல பேர் அங்க போய் தொழில் உற்பத்தி வளரணுங்கிறதுக்காக அங்க பல பேர் இந்தியாவில இருந்து தொழிலதிபர்கள் போய் அங்க தொழில்களை உருவாக்கி அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்குறது. இந்த மாதிரி எல்லா விதமான விஷயங்கள்லையும் நாம உதவியா தொடர்ந்து இருந்துட்டு இருக்கோம். அதே மாதிரி எலக்ட்ரிசிட்டியா இருக்கலாம், கரண்ட் வந்து உற்பத்தி அங்க அனல் மின் நிலையங்கள் இல்ல அணுமின் நிலையம் எதுவும் இல்லை. அதனால நாம இங்கிருந்து உற்பத்தி செய்யக்கூடிய கரண்ட்டை அங்க அனுப்பிச்சிட்டு இருக்கோம், அவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இப்படி அவங்களுக்கான தேவையான உணவு தேவைகள்ல இருந்து அவங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் இந்தியா தொடர்ந்து செய்துட்டு இருக்கு. நீங்க சமீபத்துல நடந்த இதுவெல்லாம் கூட பார்த்திருக்கலாம். நம்ம அந்த மாதிரி தொடர்ந்து பல விஷயங்களை நாம செஞ்சிட்டு இருக்கோம். ஆனால் முந்த நாள் பார்லிமெண்ட்ல நடந்த ஒரு கேள்வியில நம்முடைய வெளியுறவுத்துறையினுடைய இணை அமைச்சர் அவர்கள் எழுத்துப்பூர்வமாக கொடுக்கப்பட்ட பதில்ல கடந்த 6 மாதங்களாக தொடர்ந்து அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினர் மீதான தாக்குதல் சம்பவங்கள் அப்படின்னு எத்தனைன்னு பார்த்தா 2100 சில்லறை சம்பவங்கள் தொடர்ந்து இந்துக்களுக்கு எதிராக எந்த நாடு எந்த பெரும்பான்மையான இந்துக்களுக்கான நாடாக பாரதம் அறியப்படுகிறதோ அந்த நாட்டில இருந்து அந்த நாட்டின் உதவியால ஒரு நாடு உருவாக்கப்பட்டிருக்கிறது. நாம் அதனால தான் இன்னைக்கு பங்களாதேஷ்ங்கிற ஒரு நாடு இருக்கு அப்படிங்கிறது அந்த நாட்டு மக்கள் மறந்ததின் காரணமாக இந்துக்கள் மீதான ஒரு தாக்குதலானது 2000 சில்லறை சம்பவங்கள், தாக்குதல் சம்பவங்கள்லாம் நடந்திருக்குன்னு நம்முடைய பாராளுமன்றத்துல வெளியுறவுத்துறையினுடைய இணையமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கார். அதனால இந்த நாடு வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும், யாருன்னு தெரிஞ்சுக்கணும், இந்தியா யாரு, இந்தியா எந்த அளவுக்கு நாம பாரதம் உதவி பண்ணியிருக்குங்கிறதெல்லாம் புரியாம இந்த நாட்டு மக்கள் தொடர்ந்து அந்த நாட்டுல இருக்கக்கூடிய ஆளக்கூடிய அரசாங்கம் இதெல்லாம் இவங்க ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் அப்படிதான் நாம பார்க்கிறோம்.
இன்னைக்கு வந்து என்னென்னலாம் உதவி பண்ணியிருக்கிறோம், எப்படியெல்லாம் நம்ம அந்த தேசத்தை செல்லப்பிள்ளை, அதாவது சொந்த பிள்ளையை விட்டுட்டு செல்ல பிள்ளையா பங்களாதேஷை நாம வந்து தூக்கி வச்சிருக்கிறோம். அப்படி இருந்தும் இன்னைக்கு 2100க்கும் மேற்பட்ட தாக்குதல்கள் இந்துக்கள் மீது நடந்திருக்குது. அதே சமயத்துல அரிசி கொடுக்கணும்னு கேட்கறாங்க. இது உங்களோட பார்வையில உங்களோட கருத்து என்ன அப்படின்றத சொல்லு.
பொதுவா நம்மளுடைய உதவியினாலதான் பங்களாதேஷ் நாடே வந்துட்டு வளர்ச்சி பாதையை நோக்கி போச்சு அப்படிங்கிறது அதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய அரசு ஆட்சிகள் தொடர்ந்து நமக்கு ஆதரவாகவும் நம்மோட ஒரு நல்லிணக்கத்தை பேணக்கூடிய ஆட்சிகள் தான் இருந்துட்டு வந்திருக்குது. ஷேக் ஹசீனா அவங்க வந்துட்டு நம்மோட ரொம்ப நல்லிணக்கத்தோடு இருந்தாங்க, நல்ல உறவு இருந்தாங்க. அதனுடைய வாயிலா நிறைய சலுகைகளை வாங்கிட்டு இருந்தாங்க. பங்களாதேஷ் அப்படித்தான் நிறைய இந்தியாட்ட இருந்து சலுகைகளை, ஏராளமான சலுகைகளை வாங்கிட்டு இருந்துச்சு. அந்த நாடு பாத்தீங்கன்னா பாப்புலேஷன், இஸ்லாமியர்களுடைய பாப்புலேஷன் ஜனத்தொகை அதிகரிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு நாடு, குறுகிய இடத்துல அதிகமான மக்கள் தொகை இருக்கக்கூடிய அந்த நாடு. அந்த நாட்டுல பேசிக்கா பாத்தீங்கன்னா விவசாயம் ஓரளவுக்கு இருக்கும். முழுக்க முழுக்க மீன்பிடி தொழில் இந்த மாதிரியான இதெல்லாம் அதிகமா இருக்கு. ஏன்னா பிரம்மபுத்திரானுடைய வடிகால் அங்கதான் இருக்குது. அதனால அங்க அதிகமா மீன்பிடி தொழில் இந்த மாதிரியான தொழில் இருக்கும். இது போக மற்ற தொழில்கள்ல எந்த தொழில் எடுத்தாலும் அந்த தொழிலுக்கு உண்டான ஆட்களினுடைய இது அதிகமா இருக்கு. எப்பவுமே மனித வளம் அங்க நிறைய இருக்கிறதுனால சீப்பான லேபர்ஸ் கிடைப்பாங்க. அதனால இங்க இந்தியாவில இருந்து நிறைய ஃபேக்டரி அங்க வந்துட்டு போட்டிருந்தாங்க இந்தியர்கள். பங்களாதேஷ்ல நிறைய ஃபேக்டரிகள் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. இந்த ஆட்சி மாற்றம் இப்ப சமீபத்தில் நடந்த புரட்சிக்கு அப்புறம் அங்க இருக்கக்கூடிய இந்தியர்களுடைய நிறைய ஃபேக்டரிஸ்கள, நிறுவனங்கள்ல தாக்குதல் நடத்தினாங்க. இந்துக்கள் மேல கொடூரமா எந்த அளவுக்கு தாக்குதல் நடத்தினாங்களோ அதே மாதிரி கொஞ்சம் கூட சளைக்காம இந்தியர்களுடைய ஃபேக்டரியில எல்லாமே தாக்குதல் நடத்தினாங்க. அந்த வரிசையில இப்போ இந்தியர்கள் மேல தாக்குதல் நடத்துனதோடு இல்லாம அங்கிருந்துட்டு இப்ப எங்கிட்ட மறுபடியும் யாசகம் கேட்கறாங்க. எங்களுக்கு வந்துட்டு 50,000 மெட்ரிக் டன் வந்து அரிசி கொடுங்க, சலுகை விலையில கிட்டத்தட்ட 38 ரூபா அந்த ரேஞ்சில் எங்களுக்கு சலுகை விலையில அரிசி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இந்த உதவி வந்து நாம செஞ்சோம்னா நமக்கு என்னென்னலாம் பாதிப்பு வருங்கிறத ஒரு சில விஷயம் சொல்றேன். மேற்கு வங்கத்துல கொல்கத்தா அங்க வந்துட்டு நல்லா ஓரளவுக்கு ஜவுளி உற்பத்தி அங்கதான் அதிகமா இருந்தது. திருப்பூர் வந்துட்டு அங்கிருந்து தான் கத்துக்கிட்டு இங்க வந்து கத்துக்கிட்டாங்க தவிர முதல் முதல்ல ஜவுளி நிறுவனங்கள்லாம் மேற்கு வங்கத்துலதான் இருந்தது, கொல்கத்தா இதுல. அங்கிருந்து தான் திருப்பூருக்கு வந்துட்டு ஜவுளித்துறை வந்துட்டு இடம்பெயருது. அங்கிருந்து மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய ஜவுளித்துறை பங்களாதேஷ்ல வந்துட்டு எங்களுக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறப்ப அங்கிருந்து உதவி பண்றாங்க, பங்களாதேஷுக்கு அந்த உதவி பண்றாங்க. இதனோட டெக்னாலஜி எல்லாம் அங்க கொடுக்குறாங்க. அதனுடைய விளைவு என்ன ஆகுது, அங்க பெரிய பெரிய ஃபேக்டரி எல்லாம் அங்க போடுறாங்க. ஃபேக்டரி போட்டாச்சு, எங்களுக்கு நூல் வேணும், பஞ்சு வேணும், துணி வேணும், அதை வந்துட்டு பினிஷ் பண்ணி பினிஷ் ஃபேப்ரிக்கா செய்யறதுக்கு துணி வேணும்னு கேட்கிறப்ப இங்கிருந்து வந்துட்டு இந்தியாவிலிருந்து எந்த டியூட்டியும் இல்லாம அங்க ஏற்றுமதி பண்ணாங்க. அதே மாதிரி இந்தியாவிலிருந்து வர்ற பொருளுக்கு இறக்குமதி எந்த டியூட்டியும் இல்லாம இறக்குமதி பண்ணாங்க, வரி சலுகை கொடுத்தாங்க. அதனுடைய விளைவு இன்னைக்கு என்ன ஆகுது பாத்தீங்கன்னா, திருப்பூர்ல இருந்து இருக்கக்கூடிய பனியன் நிறுவனங்கள் பெரும்பாலும் அங்கிருந்து துணியை வந்துட்டு இங்க இம்போர்ட் பண்றது. இப்போ பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் இருக்குது, ரிலையன்ஸ் இருக்குது, ஸ்மார்ட் பஜார் இருக்குது, அதே மாதிரி ஜூடியோ, டாட்டாவோட ஜூடியோ, இவங்கெல்லாம் நாடு முழுவதும் நிறைய கடைகள் வச்சிருக்காங்க, பெரிய பெரிய ஷாப்பிங் மால் வச்சிருக்காங்க. அவங்களுக்கு தேவையான கார்மெண்ட்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட இந்தியாவில, தமிழ்நாட்டுல, திருப்பூர்ல வாங்கினா ஒரு தொகை வருதுன்னா, இதை விட பங்களாதேஷ்ல இருந்து இறக்குமதி பண்ணா 15% அந்த மாதிரியான விலையில கம்மி விலையில அங்க கிடைக்குது. பாருங்க, நம்ம இங்க ஆட்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாம நம்ம இங்க திண்டாடுறோம். ஆனா இந்த வரிச்சலுகை கொடுக்கறது 18% 20% இந்த வரிச்சலுகை கொடுக்கறதுனால என்ன ஆகுது பாருங்க, நம்ம கிட்ட இருந்து நூல் வந்துட்டு நம்ம தான் மோனோபொலி, உலகத்திலேயே காட்டன்லாம் நம்ம தான் முதல் இடத்துல இருக்கிறோம் நம்ம உற்பத்தியில. நம்ம கிட்ட இருந்து நூலை வாங்குறான், வாங்கி பங்களாதேஷ்ல தயார் பண்ணி நம்ம கிட்டயே கொண்டு வந்து நம்மளுடைய கம்பெனிஸ்க்கு பெரிய பெரிய கடைகளுக்கு அங்கிருந்து கொடுக்குறான். அப்ப இம்போர்ட் பண்றது அதிகமா நம்மளால அங்க போய் விலை கம்மின்னு சொல்லி வாங்குறான். அப்போ நம்மளுடைய பொருளாதாரம் தான் பாதிக்குது. தமிழ்நாட்டிலையும் சரி, இந்தியாவிலையும் சரி, நம்மளுடைய பொருளாதாரம் பாதிக்கப்படுது. அதை இத்தனை நாள் வரைக்கும் இருந்தது. அப்ப நம்மளுடைய பொருளாதாரத்தை எடுத்துக்கிட்டு நம்முடைய இந்தியர்களுடைய சொத்துக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துதா, தாக்குதலுக்கு உட்படுத்துறான், இடிக்கிறான், உடைக்கிறான், நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளான இந்துக்கள் மேல தாக்குதல் நடத்துறான். இந்த மாதிரியான சூழல்ல அவனுக்கு பஞ்சம்னு சொல்லி 50,000 மெட்ரிக் டன் எங்களுக்கு வந்துட்டு சலுகை விலையில அரிசி கொடு பருப்பு கொடுன்னு கேட்கிறப்போ நாமளும் சரி மனிதாபிமான அடிப்படையில் கொடுத்தோம்னா அந்த உணவை சாப்பிட்டு நம்மாலேயே அங்க அடிப்பான். சாப்பாடு சாப்பிட்றது நம்ம சாப்பாடா இருக்கும், ஆனா அடி வாங்குறது அங்க நம்மாளா இருக்கு. நம்மாலேயே அடிக்கிறதுக்கு நாம சாப்பாட்டுக்கு சலுகை விலையில சாப்பாடு கொடுக்கறதா? இது கூடாது. மத்திய அரசு இதுக்கு அனுமதிக்க கூடாது. உலக நாடுகளுக்கு என்ன ஒரு டேரிஃப் வச்சிருக்கிறீங்களோ அதே டேரிஃப் தான் அங்கேயும் பயன்படுத்தணும். நீங்க சலுகை எதுவும் கொடுக்க கூடாதுங்கிறதா நம்மளுடைய நிலைப்பாடு.
இப்போ அமெரிக்க வாழ் இந்தியர்கள் அவங்க வந்து பங்களாதேஷ் மேல பொருளாதார தடை விதிக்கணும், அமெரிக்க நாடு பொருளாதார தடை விதிக்கணும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. சமீபத்துல 2 நாளைக்கு முன்னாடி செய்தி. இப்போ நம்ம சண்முகம்ஜி சொல்றாங்க, நம்ம அரிசி கொடுத்தோம்னா, சலுகை விலையில கொடுத்தோம்னா மீண்டும் மீண்டும் அந்த அரிசி வாங்கின்னு நம்மளுக்கு எதிராக தான் அங்க செயல்படுறாங்க, நன்றி கெட்டத்தனமா தான் நடந்துக்கிறாங்க. அது வந்து இந்த அமைதி மார்க்கத்தினுடைய சாபக்கேடு வந்து அவங்கக்கிட்ட எப்பவுமே நன்றி உணர்வை எதிர்பார்க்க முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலையில் தான் இருக்குது. அதனால இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. இப்போ அமெரிக்க வாழ் இந்தியர்கள் வந்து பங்களாதேஷ் மீது தடை விதிக்கணும், பொருளாதார தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம அரிசி கொடுக்க கூடாதுன்னு இப்ப சொல்றாரு. இப்ப நம்ம நாடு ஏன் இந்த சிறப்பு சலுகைகளை வந்து நீக்கக்கூடாது? பங்களாதேஷுக்கான சிறப்பு சலுகைகள், வரி விலக்குகள். இன்னைக்கு பாருங்க, நம்ம வந்து இன்னைக்கு கொரோனாக்கு பிறகு நம்ம நாட்டுடைய மக்கள் அத்தனை பேருக்கும் ரேஷன் கடையில இலவசமா கோதுமை அரிசியை கொடுத்துட்டு இருக்கிறோம். ஆனா அண்டை நாடான பங்களாதேஷ் இன்னைக்கு அங்க இருக்கிற இந்துக்களை தாக்குறாங்க, நம்ம நாட்டுக்கு எதிராக செயல்படணும்னு நினைக்கிறாங்க. பாகிஸ்தான், எந்த பாகிஸ்தானால படும் கொடுமைகளை, பல கொடுமைகளை அனுபவிச்சாங்களோ அவங்க கூட கூட்டு சேர்ந்துக்கிட்டு நமக்கு எதிராக பண்றாங்க. இந்த சூழ்நிலையில நம்முடைய நாடு, நம்முடைய மத்திய அரசு என்ன செய்யணும், என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும்?
நாம இந்த முதல் விஷயம், நம்மளுடைய யூஎஸ்ல இருக்கக்கூடிய, அமெரிக்கா பகுதிகளில் இருக்கக்கூடிய இந்துக்கள், அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் அந்த நாட்டு மேல பொருளாதார தடை விதிக்கணும்னு சொல்றது உண்மையில அது ஏற்கக்கூடிய வாதம். ஆனா அதே சமயத்துல பங்களாதேஷ்ல இன்னைக்கு நிலைமை என்னன்னு பார்த்தோம்னா, ரெண்டு விஷயங்கள் அவங்க பெரிய அளவுக்கு பாதிச்சிருக்காங்க. எப்பெல்லாம் வந்து இந்தியாவுக்கு எதிராக இந்த இந்தியா நம்ம நாட்டை சுத்தி இருக்கக்கூடிய நாடுகள் செயல்படுகிறதோ அப்பெல்லாம் அந்த நாடுகள் பெரிய அளவுக்கு பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறதுங்கிறது நிதர்சனமான உண்மையா. ஏன் அப்படின்னு சொன்னா, இப்ப பங்களாதேஷனுடைய ஒரு பகுதி, அந்த பகுதியை மியான்மர்ல இருக்கக்கூடிய ஒரு ஆயுதப்படை, அந்த ஆயுதப்படை கொஞ்சமா அந்த பங்களாதேஷனுடைய பகுதியில அவங்க ஆக்கிரமிக்கக்கூடிய ஒரு சூழல் ஆக்கிரமிச்சுட்டாங்க. சில நகரங்களையும் ஆக்கிரமிச்சுட்டாங்க. இன்னும் கூட ஒரு பெரிய அளவுக்கு தாக்குதல் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. எப்போ இந்தியாவோட
அராக்கன் ஆர்மி Arakan army.
Black and army எப்பெல்லாம் இந்தியாவோட ஒரு சுமூகமான சூழ்நிலையோட இருக்காங்களோ அந்த சமயத்துல இவனுக்கு இந்த மாதிரி பிளாக் அண்ட் ஆர்மி போன்ற ஒரு தீவிரவாத குழுக்கள் வாயை மூடிட்டு வாழை சுருட்டிக்கிட்டு அமைதியா இருக்காங்க. இன்னைக்கு அங்க ஒரு பெரிய கலவரம், இந்தியாவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு அப்படின்னு சொல்லி எடுத்த பிறகு அங்க இருக்கக்கூடிய தீவிரவாத இயக்கங்கள் அமைதியா இருந்த நாட்டுல எப்பவுமே தீவிரவாதம் தலையெடுத்துச்சுன்னு சொன்னா அந்த நாட்டுல அமைதி முதல் விஷயம், அமைதி தொலைஞ்சு போகும். ரெண்டாவது வறுமை, பஞ்சம், பட்டினி, இந்த மாதிரி விஷயங்கள் தலைவிரித்து ஆடும். அதுக்கு நமக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய உதாரணம், கண்ணெதிர்க்க இருக்கக்கூடிய உதாரணம் பாகிஸ்தான். பாகிஸ்தானும் இன்னைக்கு வந்து இதே நிலையில தான் இருந்துட்டு இருக்கான். இதை விட மோசமான நிலையில இருந்துட்டு இருக்கான். இந்தியாவுக்கு எதிராக தொடர்ந்து வந்து அங்க பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கணும்னு சொல்லி பயங்கரவாத சக்திகளுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில இருந்த காரணத்தினால பாகிஸ்தான்ல இன்னைக்கு ஒரு பெரிய அளவுக்கு உணவு பஞ்சம், அங்க இருக்கக்கூடிய பெட்ரோல் டீசல் கிடைக்கல, இந்த மாதிரி எல்லா விஷயத்திலையும் இன்னும் வந்து உணவு பஞ்சம், பெட்ரோல் டீசல் இதெல்லாம் அங்க ஒரு பக்கம், அடிப்படை பொருள் மருத்துவ வசதிகள் கூட கிடைக்க முடியாத ஒரு நிலையில அவங்க தவிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒரு நிலையை நோக்கி இந்த பங்களாதேஷும் சென்று கொண்டிருக்கிறது. உணவு பஞ்சமானது ஆரம்பிச்சிருக்கு. அங்க வந்து அங்க தேவையான அவர்களுக்கு தேவையான பொருட்கள், உணவுப் பொருட்கள் பற்றாக்குறையின் காரணமா இந்தியா கிட்ட கேட்கிறாங்க. நாம என்ன சொல்றோம், எந்த சமயத்திலையும் பாரத நாடு வந்து நீங்க ஏற்கனவே நம்ம முதல்ல சொன்ன மாதிரி கொரோனா சமயத்துல உலகத்தினுடைய பல நாடுகளுக்கு நாம வந்து கொரோனா தடுப்பூசி அனுப்பிச்சோம். அதனால அதுக்கு பிறகு நமக்கு என்ன பேர் அந்த சமயத்துல வந்ததுன்னா, the world pharmacy is India அப்படின்னு சொல்லி, உலக நாட்டினுடைய மருந்தகமாக இந்தியா இருக்கிறது அப்படிங்கிற அளவுக்கு நமக்கான ஒரு பெயர் கிடைச்சது. எந்தெந்த நாட்டெல்லாம் பணம் கொடுத்து வாங்க முடியலையோ முதல்ல அனுப்பிச்சு முதல்ல உயிரை காப்பாற்றணுங்கிறதுக்காக நம்முடைய பரந்த மனப்பான்மையின் காரணமாக எல்லா நாட்டுக்கும் அனுப்பிச்சோம். அதனால இந்த பங்களாதேஷும் நமக்கு அதுக்கு விதிவிலக்கு இல்லை, அவங்களுக்கும் உதவி பண்ணுது. இப்படி தொடர்ந்து உதவி பண்ணா கூட உதவி பண்ணக்கூடியவனுக்கு உபத்திரவம் பண்ணக்கூடிய வேலையில இந்த பங்களாதேஷ், நீங்க சரியா சொன்ன மாதிரி இந்த அமைதி மார்க்கத்தை என்னைக்கும் வந்து உதவி அந்த ஊர்ல கிராமத்து பக்கம் எல்லாம் சொல்லுவாங்க, இந்த பன்னிக்கு குத்த வரவனையும் தெரியாது, சாப்பாடு கொடுக்க வரவனையும் தெரியாதுங்கிற மாதிரி. அந்த மாதிரி தொடர்ந்து உதவி பண்ணக்கூடியவனை பொன்முட்டையிடும் வார்த்தை அறுத்து பார்க்கலாமான்னு முயற்சி பண்ணக்கூடிய வேலையில இன்னைக்கு வந்து பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய இந்த தீவிரவாத குழுக்கள், பயங்கரவாத குழுக்கள் அந்த பகுதி இளைஞர்கள் மத்தியில ஒரு மூலச்செலவையை செய்து அந்த நாட்டு அரசாங்கத்தை கவிழ்த்து இதெல்லாம் நடந்திருக்கு. நாம இப்ப என்ன பண்ணணும்? இப்ப இந்தியா உதவி பண்ண மாட்டோம், பாரதம் பண்ண மாட்டோம்னு சொன்னா அவங்களுக்கு அடிப்படையில எந்த விஷயமும் கிடைக்கிறதுங்கிறது மிக கஷ்டமான விஷயம்.
அவங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. அங்க மக்களே வாழறதுக்கு வழி இல்லாம போகக்கூடிய ஒரு நிலை நிச்சயமா ஏற்படும். ஏன் அப்படி சொல்றோம்னு சொன்னா, நாம எலக்ட்ரிசிட்டி இங்க இருந்து அனுப்பிச்சிட்டு இருக்கோம். எலக்ட்ரிசிட்டி இந்தியாவில இருந்து உற்பத்தி ஆகக்கூடிய எலக்ட்ரிசிட்டி மூலமாகத்தான் அங்க வந்து கரண்ட் தேவைகள் பூர்த்தி செய்யப்படுகிறது. அதுக்கு தேவையான, அதுக்கு கொடுக்க வேண்டிய 8,000 கோடியிலிருந்து 9,000 கோடி ரூபாய் இன்னும் கூட கொடுக்க முடியாத சூழல்ல இப்ப தள்ளப்பட்டு இருக்கிறாங்க. ஆகையினால நீ பணம் கொடுத்தாதான் எலக்ட்ரிசிட்டி அப்படிங்கிற ஒரு நிலையை இந்திய அரசாங்கம் இப்ப எடுத்திருக்கிறதா ஒரு செய்தியானது வந்திருக்கிறது. அதாவது இந்திய அரசாங்கம்னா இந்திய அரசாங்கம் நேரடியாக இல்லை, இந்த ஒரு ஒரு மின்சாரத்தை உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்கள் பணம் கொடுத்தாதான் அனுப்புவோங்கிற ஒரு நிலைப்பாட்டை ஏற்படுத்தி இருக்கிறதா எடுத்திருக்கிறதா தெரிய வருது. அதே மாதிரி பல்வேறு விஷயங்கள்ல நாம வந்து நேரடி அவங்களுக்கு பொருளாதார தடை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பெரிய நாடு இல்லை, அது சாதாரண ஒரு குட்டி நாடு. அது நாம நினைச்சா போறோம், நாம செய்யக்கூடிய உதவிகளை நிறுத்தினாலே போறோம், அந்த நாடு தானா அந்த நாட்டுல இருக்கிற மக்கள் பஞ்சம், பட்டினி, பசி இப்படி வேற வழி இல்லாம அங்க ஒரு மிகப்பெரிய கலவரம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, உள்நாட்டு குழப்பம், உள்நாட்டு கலவரம் இதெல்லாம் தானா வந்துடும். எப்படி பாகிஸ்தான்ல இன்னைக்கு நடந்து கொண்டு இருக்கிறதோ அதே மாதிரி அதுக்கு ஈக்குவலா, ஏன்னா பாகிஸ்தானை விட இது ஒரு சின்ன நாடு, அதனால இதுல வந்து இன்னும் வேகமா இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால இந்திய நாம வந்து அடிப்படையா மனிதாபிமான முறையில பல உதவிகளை செஞ்சிருக்கோம். இருந்தாலும் கூட இப்ப அரிசியை கேட்கிறாங்க. நம்மளுடைய பாரத நாட்டினுடைய அரசாங்கம் இந்த அரிசி கொடுக்கறத வித் கண்டிஷன் அப்படின்னு சொல்லி அரிசி மக்களுக்கு யார் இந்த சிறுபான்மையினர் மீதான தாக்குதல்கள் நடக்கிறது இதெல்லாம் நிறுத்துனா நாம இதெல்லாம் உதவிகளை கொடுக்க தயாரா இருக்கோம் அப்படிங்கிறத நாம இந்த நேரத்துல கண்டிஷனா நம்முடைய அரசாங்கங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நிச்சயம் நாம இப்படி யோசனை பண்ணும்போது நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவர்கள் நாம வந்து இந்த மாதிரி பெரிய அளவுக்கு ஒவ்வொரு நாட்டுக்கும் எப்படி ராஜதந்திர ரீதியான உறவுகளை எப்படி பலப்படுத்துறது, எப்படி நம்முடைய காரியங்களை இந்தியாவுக்கு வசதியா இந்தியாவுக்காக நலன் பயக்கக்கூடிய விஷயங்களை எப்படி செய்து காமிக்கிறதுங்கிறதுல பெரிய எக்ஸ்போர்ட்ஸா இன்னைக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். நிச்சயமா இதுக்கு ஒரு நல்ல தீர்வு நம்முடைய அரசாங்கம், மத்திய அரசாங்கம் கொடுக்குங்கிறது நம்பிக்கை நம்ம கிட்ட இருக்கு. அதே சமயத்துல இந்த பொருளாதார தீர்வு, பொருளாதார தடை தான் இதுக்கு மேல இதுக்கு வந்து ஒரு தீர்வானா நிச்சயம் பொருளாதார தடை போடுறதுனால மட்டும் நாம வேற உலகத்துல எந்த மூலையில எந்த நாடு பொருளாதார தடை போட்டாலும் அதை பத்தி கவலையே இல்லை அந்த நாட்டுக்கு. ஏன்னா உதவி பண்றதுக்குன்னே ஒருத்தன் பிறந்திருக்காங்கிற மாதிரி இந்தியா வந்து தொடர்ந்து உதவி பண்ணணும்னு நினைச்சிட்டு இருப்பான். ஆனா உதவி with reasonable and restricted help இந்த பண்ணா உதவி பண்ணோம்னு சொன்னா இந்திய அரசாங்கம் செய்ய ஆரம்பிச்சா நிச்சயமாக அங்க ஒரு நிலையானது மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அப்படிதான் நாம பார்க்கணும்.
நீங்க சொன்ன மாதிரி நம்முடைய அரசாங்கமும் வெளியுறவுத்துறை அமைச்சரும் மிக சிறப்பாக பல பிரச்சனைகள், உலகளாவிய பிரச்சனைகள்ல இந்துக்கள் இந்தியர்களுக்கான பிரச்சனைகள் எழும்போது மிக சிறப்பாக செயல்பட்டிருக்கிறாங்க. அதே போல நீங்க கொரோனா போல சொன்ன மாதிரி உலகின் மருந்தகமாக இந்தியா விளங்குகிறது. இப்ப மருந்தகம் மட்டும் இல்லை, இன்னைக்கு உணவுக்கு கடந்த வருடம் தெரியும், உணவுக்கே வந்து அமெரிக்கா வந்து இந்தியா உணவுப் பொருளை ஏற்றுமதி பண்றதை நிறுத்தக்கூடாது அப்படின்னு அமெரிக்கா கேட்டிருக்கிறாங்க. ஸோ உலகத்துக்கே சோறு கொடுக்கிற ஒரு அச்சய பாத்திரமா நம்முடைய நாடு இப்ப இருக்குது. அதனால அதே நேரத்துல இந்த நம்முடைய நாட்டு மக்கள் நம்ம இந்த விஷயங்களை புரிஞ்சுக்கணும். நம்ம என்னதான் உதவுனாலும் சிலர் இந்த மதத்தின் பேரால நம்மளுக்கு தீங்கு செய்யறது தான் அவங்களுடைய கடமையா வச்சிருக்கிறாங்க. அதுக்கு உதாரணம் பாகிஸ்தானும் பங்களாதேஷும் அப்படின்றத நம்முடைய மக்கள் புரிஞ்சுக்கணும். இதன் மூலமா இங்க இருக்கக்கூடிய நம்ம நாட்டுல எழக்கூடிய ஆபத்துக்களை, அவர்களுடைய அக்கிரமங்களை தட்டி கேட்கறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படும் அப்படின்றது தெரிவிச்சுக்கிட்டு, நம்முடைய கலந்து நம்ம கருத்துக்களை பகிர்ந்த நம்முடைய செய்தி தொடர்பாளர் இளங்கோவர்ஜி அவர்களுக்கும், நம்முடைய மாநில செயலாளர் திரு சண்முகம்ஜி அவர்களுக்கும் மற்றும் உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.